மரவள்ளி கிழங்கு நேற்று பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கு, வெயிட் கெயின் இந்த மாதிரி பல விஷயம் இருக்கா, அதனாலேயே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஓகேன்னு சொல்லிட்டு நேற்று வாங்கலாம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வேறு இருந்தது கொஞ்சம். இப்போல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, பட் அந்தளவுக்கு ஃப்ரெஷ் இல்லை. கிழங்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிட்டாலே அதில் பச்சை ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்கு நல்லா இருக்காதும்பாங்க. ஸோ நல்லா இருக்குது கிழங்குன்னு சொல்லிட்டு 1 கிலோ வாங்கினேன். சப்போட்டா, சீத்தாப்பழம்லாம் வச்சுருந்தாங்க, அது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ப்ளம்ஸு அந்த அண்ணாவே கொஞ்சம் புளிக்கும்னாங்க, பார்த்தாலே தெரிஞ்சது நல்ல பழம் இல்லை அது, அதனால நல்லா புளிக்கும்னு தெரிஞ்சது. அதனால எதுவும் வாங்கலை, தேவையில்லாமல் வாங்கிட்டு போய் வீட்டில் திட்டு வாங்குறதுக்குன்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாய் கடையில் போய் சிக்கன் வாங்கினேன். சூப்பராக அண்ணன் வெட்டி கொடுப்பாங்க. ஸோ பீசஸ் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வெட்டி வாங்கிட்டு வந்த உடனே சிம்பிளாக ஒரு உப்பு கறி தான் பண்ணேன் என்னோடய ஸ்டைலில். இது நான் எப்படி பண்ணுவேன், ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். எப்படி பண்ணுறதுன்னு லாங் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள், வேணும்னா லிங்க் தரேன். ஸோ குக்கிங் ஷார்ட்ஸ் கேட்குறீங்க, என்னால் பெரும்பாலும் பண்ண முடியாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபாட் செட் பண்ண முடியறது இல்லைங்க கிச்சனில் சரியாக. சீக்கிரம் அதை சரி பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கனை வந்து 65க்கு மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்சம் கிழங்கு மட்டும் குக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு மீதியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க. நேற்று இப்படி தான் ஷாப்பிங்கு குக்கிங்குன்னு நாள் வந்து பரபரப்பாக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.